Tubetamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த வாரம் அளவில் சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் பேச்சுவார்த்தைகளை நடத்த இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். தன்னோடு ஜி ஜின்பிங் தொடர்பு கொண்டார் என்றும் அதைத் தொடர்ந்து வர்த்தகம் தொடர்பாக தன்னுடைய பேச்சுக்கள் நடைபெறும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். சீன அதிபர் இப்பொழுது அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டிருக்கின்ற 145% வரியை சீன பொருட்கள் தாங்க முடியாத சூழ்நிலையிலும் இந்த விவகாரத்தை இப்படியே கொண்டு செலுத்த முடியாத சூழ்நிலையிலும் புதிய ஒப்பந்தம் ஒன்றை எழுதுவதற்கு தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் 3 அல்லது 4 வாரங்களில் ஒப்பந்தம் என்பது தயாராகிவிடும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் அமெரிக்காவினுடைய இன்றைய பற்றாக்குறைகளை நிரவல் செய்வதற்காக 50% இறக்குமதி வரி என்பது தொடரத்தான் செய்யும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்க வரவு செலவு திட்டத்தில் வரலாறு காணாத மிகப்பெரிய பற்றாக்குறை நிலவுகின்றது. இந்த தவறை ஜோ பைடன் காலம் மட்டும் அல்ல, தொடர்ந்து அமெரிக்க அதிபர்களினுடைய காலம் இழைத்த தவறுகளினுடைய பெறுபேறாக இப்பொழுது வந்து இந்த விவகாரம் நிற்கின்றது. அமெரிக்காவினுடைய உள்ளக அரசியலும் நிர்வாகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பின்னடைவுகளும் இந்த பொருளாதார வீழ்ச்சிக்கு காரணமா இல்லையா என்பதை அமெரிக்கா தான் இனிமேல் சொல்ல வேண்டும். அமெரிக்க மக்களினுடைய வாழ்க்கை செலவு இனிமேல் குறைவடையும் என்றும் அதற்கான வழிகளை தான் செய்வேன் என்றும் டைம் சஞ்சிகைக்கு வழங்கிய பேட்டியில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தன்னுடைய இந்த ஆட்சி பருவத்தில் அந்த பளுவை குறைத்து அமெரிக்க மக்களுக்கான செலவை இறக்குவேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். தான் எதையெல்லாம் திட்டமிட்டேனோ, எத்தகைய நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் தான் செயற்படுகின்றேனோ அத்தனை நிகழ்ச்சி நிரல்களும் சரியாக செயற்பட்டு கொண்டிருப்பதாக அவர் தன்னளவில் கூறுகின்றார். அத்தருணம் டைம் சஞ்சிகையினுடைய ஊடகவியலாளர் அமெரிக்காவில் பணவீக்கம் அதிகரித்திருக்கின்றது, விலை அதிகரித்திருக்கின்றது, இது பற்றி நீங்கள் என்ன குறிப்பிடுகின்றீர்கள் என்ற கேள்விக்கு அப்படி எதுவும் நடைபெறவில்லை, அது காதால் கேட்கக்கூடிய விடயம் அல்ல என்று அதை முற்றாகவே அவர் நிராகரித்திருக்கின்றார். இப்போதைய வரி போர் காரணமாக அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் சுருக்கமடைந்து விட்டதே என்ற கேள்வியையும் அவர் அடியோடு நிராகரித்தார். மற்ற தலைவர்களினுடைய ஆட்சி காலத்தை ஒப்பிட்டு பாருங்கள், அப்பொழுதுதான் என்னுடைய மகிமை உங்களுக்கு தெரியும் என்று அவர் கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி 100வது நாளை நெருங்கி கொண்டிருக்கின்ற வேளையில் அவர் தன்னுடைய சாதனை என்ன என்பதை இந்த பேட்டியில் வழங்கியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் அல்ல, உலகத்தின் மற்ற பெரிய தலைவர்கள் சிலரையும் எடுத்து பாருங்கள். முதல் 100 நாள் ஆட்சியிலே அவர் என்ன சாதித்தார் என்று பேசிய பின்னர் அதற்கு பின்வருகின்ற 100 நாட்கள் பற்றி அவர்கள் பேசுவதே கிடையாது என்பதை உலகம் மறக்காமல் தான் இருக்கின்றது என்பதையும் இந்த நேரம் சுட்டிக்காட்ட வேண்டி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த பேட்டியானது உலக மக்கள் இன்று சந்தித்துக் கொண்டிருக்கின்ற வலிகளுக்கு ஒரு நிவாரணமாக அமையுமா என்றால் ஈரச்சீலையால் கண்களை துடைத்து விட்டது போல ஒரு விவகாரமே அல்லாமல் இத்தகைய பேட்டிகளினால் பிரச்சனையை தீர்த்துவிட முடியாது என்றும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் தன்னுடைய பாதை என்பது முழுமையான வெற்றி என்பதில் அவரிடம் மாற்று கருத்துக்கள் இல்லை. அதேவேளை சீனாவை தான் வரவேற்கின்றேன் என்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் தன்னுடைய நண்பர் என்றும் சீனாவினுடைய முன்னேற்றங்களை பாராட்டுகின்றேன் என்றும் கூறுகின்றார். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் சீன அதிபர் சீனாவினுடைய இராணுவத்திற்கு பில்லியன் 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 கணக்காக பணத்தை கொட்டி இறைக்கின்றார். இப்படி செய்வதன் மூலமாக அவருடைய இறுதி இலக்கு என்ன என்று பார்த்தால் அமெரிக்காவிற்கு எதிராக வந்து நிற்பதே அவருடைய அடிமன திட்டமாக இருக்கின்றது. இதுதான் அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையே இருக்கின்ற பிரச்சனை என்றும் சுட்டிக்காட்டினார். இதேவேளை பதவிக்கு வந்ததன் பின்னதாக முதல் தடவையாக ஐரோப்பாவிற்கான பயணத்தை இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்டு இத்தாலியை சென்றடைந்திருக்கின்றார். இத்தாலியில் பாப்பரசரனுடைய இறுதி கிரியைகள் இன்று நடைபெற இருக்கின்ற வேளையில் அதற்கு கலந்து கொள்வதற்காக செல்லுகின்ற டொனால்ட் ட்ரம்ப் அதேவேளை இத்தாலியினுடைய அரசியல் தலைவி ஜியோர்ஜியா மெலோனி உட்பட பலரை சந்திப்பார் என்றும் 50 வரையான அமெரிக்க அரச மட்ட உயர் தலைவர்கள் டொனால்ட் ட்ரம்புடன் பயணித்திருக்கின்றார்கள். கூடவே மெலனியா ட்ரம்பும் அங்கு பயணித்திருக்கின்றார். அதேவேளை அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜோ பைடன் இவரும் இத்தாலிக்கு செல்லுகின்றார் பாப்பரசரனுடைய இறுதி நிகழ்வில் பங்கேற்க. ஆனால் ஜோ பைடன், ஜில் பைடன் இருவரும் அமெரிக்க அதிபரனுடைய விமானத்தில் செல்ல மாட்டார்கள் என்பதும் கவனிக்கத்தக்கது. அமெரிக்க அதிபர் ஏர்போர்ஸ் ஒன் விமானத்தில் செல்லுகின்றார். இந்த 100 நாட்கள் நெருங்குகின்ற நிலையில் அமெரிக்க அதிபருக்கு ஆதரவாக இருந்து வந்த ஃபோக்ஸ் news தன்னுடைய கருத்து கணிப்பில் 44% மக்கள் தான் டொனால்ட் ட்ரம்பினுடைய 100 நாள் ஆட்சியை ஆதரிக்கின்றார்கள் என்றும் 55% அவர் தன்னுடைய முயற்சியில் வெற்றி பெறவில்லை என்று கூறுவதாகவும் தெரிவித்திருக்கின்றது. இதை டொனால்ட் ட்ரம்ப் வன்மையாக கண்டித்திருக்கின்றார். எப்பொழுதும் பொய்யான புள்ளி விவரங்களை இவர்கள் விடுகின்றார்கள் என்றும் அவர் தன்னுடைய அதிருப்தியை வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் கடந்த 100 வருட காலங்களில் முதல் 100 நாட்களுக்கு உள்ளாகவே தன்னுடைய செல்வாக்கை பெருமளவில் இழந்து போன அதிபர் அமெரிக்காவில் இல்லை என்று டைம் சஞ்சிகை கூறுகின்றது. ஆனால் அந்த அதிபர்கள் தங்களுடைய 100 நாட்களை வீணடித்திருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் அவர் வேலை திட்டத்துடன் தான் வந்திருக்கின்றார். சரியோ தவறோ அவர் செய்திருக்கின்றார் என்பதே அங்கு முக்கியமாகும். ஆனால் 2000வது ஆண்டில் இருந்து இன்று வரையான காலப்பகுதியில் முதல் 100 தினங்களும் அதிகமான ஆதரவை பெற்ற அதிபராக ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ஷே இருந்தார்.
இவர்தான் ஈராக்கிற்கு படை கொண்டு சென்றார், சதாம் ஹுசேனிடம் அணு ஆயுதம் இருக்கின்றது என்று. அப்படி ஒரு அணு ஆயுதம் சதாம் ஹுசேனிடம் இல்லை, இன்று வரை கண்டுபிடிக்கவில்லை. இது இவருடைய செயல். இரண்டாவதாக, கெட்டரினா புயல் வந்த பொழுது அதிலிருந்து மக்களை காப்பாற்ற வழி தெரியாது விழிபிதுங்கி நின்றவரும் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் தான். அவரை அதிகமான மக்கள் ஆதரித்தார்கள் என்றால் மக்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்பதை கண்டுபிடிப்பதற்கு இந்த ஆய்வுகள் துணையாக இருக்கின்றனவே அல்லாமல் தலைவர்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்பதை கண்டுபிடிப்பதற்கு ஆய்வுகள் துணையாக அமையாது என்பதும் கவனிக்கத்தக்கது. டொனால்ட் ட்ரம்பினுடைய முதலாவது ஆட்சி பருவத்தில் அவர் 45% ஆதரவை முதல் 100 நாட்களில் பெற்றிருந்தார். இதேவேளை டைம் சஞ்சிகைக்கு பேட்டியளித்த டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் பற்றியும் தன்னுடைய கருத்துக்களை கூறியிருக்கின்றார். ஈரான் வழமை போல பயங்கரவாதிகளுக்கு உதவி செய்கின்றது என்றும், ஹமாஸ் அமைப்பு, ஹவுதி ஆகியோருக்கு ஈரானினுடைய பணம் செல்கின்றது என்றும், ஈரான் கண்டிப்பாக தன்னுடன் பேச்சுக்களை நடத்த வேண்டும் என்றும், தவறினால் இஸ்ரேலினுடைய குண்டு வீச்சுக்களை சந்திக்க நேரிடும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஈரானுடன் ஒப்பந்தம் இல்லையேல் தான் காடுதான் போக வேண்டி வரும் என்று குறிப்பிடுகின்ற அவர், ஈரான் குண்டு வீச்சுக்களை சந்திக்க வேண்டி வரும் ஒப்பந்தம் இல்லாவிட்டால் என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அதேவேளை புதிய நாடுகளாகிய கனடாவை உங்களுடன் இணைப்பது, கிரீன்லாந்தை இணைப்பது, பனாமா கால்வாயை சொந்தமாக்குவது ஆகிய மூன்று விடயங்களும் எப்படி இருக்கின்றன என்ற கேள்விக்கு அந்த கனவுகளை தான் இன்னமும் மறந்துவிடவில்லை என்றும், அந்த திசை நோக்கி தான் அதிவேகமாக நடந்து கொண்டிருப்பதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிக்கின்றார். கனடா அமெரிக்காவினுடைய 51வது மாநிலம். அதற்கு முன்னர் கிரீன்லாந்து அமெரிக்காவிற்கு சொந்தம், பனாமா கால்வாய் அமெரிக்காவிற்கு சொந்தம் என்கின்ற இடம் நோக்கி அமெரிக்கா தன்னை விஸ்தரிக்க போகின்ற செயலானது மிக முக்கியம் என்று குறிப்பிட்டார். இவற்றை அமெரிக்கா பெறுமாக இருந்தால் இன்று டொனால்ட் ட்ரம்ப் இழந்து கொண்டிருக்கின்ற பணம் ஒரு பணமே அல்ல என்பதும், கிரீன்லாந்தை அவர் பெற்று விடுவாராக இருந்தாலே போதும் இந்த இழப்பெல்லாம் அவருக்கு சுண்டங்காய் அளவில் ஆகிவிடும் என்பதையும் உலக ஊடகங்கள் பேசுவதற்கு இந்த நிமிடம் வரை அச்சமடைகின்றன. தன்னுடைய 100 நாள் ஆட்சி பருவம் நெருங்குகின்ற வேளையில் 200 ஒப்பந்தங்களை செய்ததாகவும் அனைத்துமே வெற்றி என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இனி தொடர்ந்து வருகின்ற மணி நேரங்களில் டொனால்ட் ட்ரம்பினுடைய டைம் சஞ்சிகை பேட்டி தொடர்பான கருத்துக்கள் உலக ஊடகங்களில் பரவலாக வரத் தொடங்கும். அதற்கு முன்னதாக பாப்பரசரனுடைய இறுதி கிரியைகளும் சூடு பிடிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.